விலைவாசி வந்து நிர்ணயத்துக்கு வரவே இல்லை. ஒரு கார்பரேட் கம்பெனி அவங்க சொன்ன பொருளுக்கு சொன்னதுல இருந்து கூடுதல் தான் விற்காங்க. விவசாயி மட்டும்தான் நட்டத்துல இருக்காங்க. அல்லது விவசாயத்தை விட்டு நாங்கள் வெளியேறக்கூடிய சூழ்நிலைக்கு மக்கள் உருவாகிட்டோம்.
இந்த கவர்மெண்ட் வந்து இதை வந்து ஏற்றுமதியோ இறக்குமதியோ ஏதோ செய்ய மாட்டேங்காங்க. எங்களுக்கு வந்து விவசாயம் இப்போ ஏக்கருக்கு ஒரு மர காப்பாடுக்கு பதினஞ்சு மூடை உழுது. ஒரு மர காப்பாடுனா எட்டு சென்டு. எட்டு சென்டில் பதினஞ்சு மூட்டை பல்லாரி விளையுது. பல்லாரிக்கு அஞ்சு ரூபாவும் ஆறு ரூபாவும் விற்றா விவசாயிக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு ஆள் பொம்பளை ஆளுக்கு சம்பளம் முந்நூறுரூபா. ஆ ரெண்டு நேரம் டீ வாங்கி கொடுக்கணும். இதுலேருந்து எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. விவசாயம் வந்து அழிஞ்சிக்கிட்டே போகுது. கவர்மெண்ட் தான் எல்லாமே எடுத்து நீங்கள் பார்க்கணும். அதான் ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணால் ஒரு லட்ச ரூபா கூட எடுக்க முடியலை. பாதிக்கு பாதி லாபமும் இந்த வருஷம் முக்கால்வாசி நட்டம்தான் ஆகுது. ஒன்று கூட புண்ணியம் இல்லை. போட்ட ரூபா இப்போ செயினை வச்சு அடை வச்சு தான் எல்லாமே எல்லாமே பண்ணியிருக்கு. இப்போ அந்த செயினை கூட திருப்ப முடியாது, முங்கி தான் போக போகுது.
திருப்பத்தூர் மாவட்டம் கேத்தாண்டப்பட்டி அருகே கஞ்சா மற்றும் மது போதை.